தமிழகத்தில் காணாமல் போன நடிகர்கள் எல்லாம் பாஜகவில் உள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜகவில் பல வழக்குகள் தொடர்புடைய குற்றவாளிகளை கட்சியில் சேர்த்து இணையதளம் வழியாக மற்ற கட்சியினரை கொச்சைப்படுத்தி வருகிறார்கள் எனவும், பாஜகவின் வேல் யாத்திரையால் வகுப்புவாத கலவரங்களும் மோதல்களும் ஏற்படும் எனவும், தற்போது 7.5% அரசாணையை திரும்ப பெற்று 10% இடஒதுக்கீடாக அரசாணையை திருத்தி வெளியிட வேண்டும் எனவும், திமுக கூட்டணியில் ஒற்றுமையோடு இருக்கிறோம், கூட்டணியில் சலசலப்பு ஏற்படுத்த சிலர் முயற்சிப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் தேவர் ஜெயந்தி விழாவில் ஸ்டாலின் திருநீரை கீழே போட்டது குறித்து கேட்டதற்கு அதனை ஸ்டாலினிடம்தான் கேட்க வேண்டும் என்றார்.
இந்த போக்குக்கு தமிழக அரசு, அதிமுக அரசு தொடர்ந்து ஒத்துழைப்பு நல்கி வருகிறது, கண்டும் காணாமல் இருந்து வருகிறது, ஊக்கப்படுத்தி வருகிறது. அவர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கிறது. இது மிகுந்த வேதனைக்குரியது. எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கும் செய்யக்கூடிய மிக பெரும் துரோகமாக இது விளங்குகிறது என்பதை மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது.